குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தை. ஸோ பொங்கல் பண்டிகை முடிஞ்சு இந்த சந்தை வந்து நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. இந்த சந்தை வந்து எல்லா வாரமே வந்து வெள்ளிக்கிழமை நடக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை. எல்லா வாரமே வந்து இந்த சந்தையில வந்து கூட்டமாக தான் இருக்கும். அப்படியே வந்து உள்ள வந்து போய் பார்ப்போம் வாங்க. வளர்ப்பு ஆடுங்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாம் வந்து எப்படி போகுதுன்னுட்டு. பொங்கல் பண்டிகை முடிஞ்சிச்சு.
இதெல்லாம் வெட்டுறதா?
எல்லாம் சின்ன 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 குட்டிங்க எல்லாம் கிடாவா பொட்டையானா?
ஒரு கிடா மூணு பொட்டை.
ஒரு கிடா மூணு பொட்டை.
ஆமா,
ஒரு கிடா மூணு பொட்டை. எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
அஞ்சரை சொன்னேன்.
நாலுமே அஞ்சரையா?
இப்போ நாலு அஞ்சரை சொன்னேன், நாலரை கேட்குறாங்க.
ஆ, நாலரை கேட்டாங்களா?
நாலரை கேட்குறாங்க.
நாலரை கேட்டு இருக்காங்களா நாலுமே? ஸோ அஞ்சரை பக்கம் சொல்றாங்க. எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்கன்னா இந்த சைடு பாக்குறீங்க வரீங்க. ரொம்ப நாளாச்சு வளர்ப்பு குட்டி சைடு நம்ம வந்து. ரெண்டா கிடாவே வா, நல்லா ஒயிட்டு சேர்ந்துருக்கு. ரெண்டோ கிடா குட்டியும் எவ்வளோ சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். இது ஓரளவு கொஞ்சம் மீடியமா இருக்கு. தலை சாப்பிடுமா என்னன்னு தெரியல. எவ்வளோண்ணா ரெண்டும்? ரெண்டும் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அஞ்சா முக்கால் பண்ண ஜாஸ்தி சொல்ல அவங்கெல்லாம் நாலாயிரம் அஞ்சாயிரம் சொல்றாங்க ஒரு ஒரு குட்டி.
அஞ்சா முக்கால்.
அந்த மாதிரி நாம் சொல்லல.
பால் குடிக்குது போல.
அவங்கெல்லாம் வியாபாரிங்க, நாம சொந்த குட்டி.
சொந்த குட்டியா சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன குட்டி. இதுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தலை சாப்பிடக்கூடிய குட்டிங்க. பொட்டை குட்டி, கிடா குட்டி எல்லாமே வந்து இருக்கும். அதில்
நாலு குட்டி கறக்குற எவ்வளோ சொல்றேன்?
இப்போ மூன்று ரூபா விலையில கேட்குறாங்க. ஒன்றும் சொல்லியிருக்காங்க அவங்க மூன்று ரூபா விலையில ஒன்றும் பொட்டை குட்டி ஒன்றும் மூணு. இதெல்லாம் இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்க. இந்த சைஸ் எடுத்தீங்கெல்லாம் ஏதோ நம்ம தலை சாப்பிடும், கொஞ்சம் வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சைஸில் எடுத்தா. ரொம்ப சின்ன குட்டி எடுத்தா கொஞ்சம் கஷ்டம் வளர்க்குறது.
மூணுமே கடை ரெண்டு பதிமூன்றே சொன்னா
பதிமூன்றரை ஜோடி.
பத்தாயிரம்.
வளர்ப்பு குட்டிங்க எப்பயுமே ரேட்டுங்க தான். ஸோ மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் ஏழாயிரம் வரைக்கும் கூட வந்து போதுங்க. பெரிய இடங்கள் எப்படி போகுதுன்னு தெரியல, அப்படியே பார்ப்போம்.
கேட்கும் போதே இல்ல காசு வந்து
ஏ எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். கிடா இது சந்தை ஓரளவுக்கு இருக்கு. ஆட்டு சந்தை பொங்கல் முடிஞ்சு கூட. ஆ
நான் வாங்குதுடா
ஏ அப்படி
ஏழாயிரம் ரூபாய் லாஸ் ஆயிடுச்சு.
அப்படியே வந்து ஆடுங்களாம் எப்படி போகுதுன்னு கேட்டு பார்ப்போம். பெரிய ஆடுங்கள்லாம், பெரிய ஆடு கிடாங்க அதெல்லாம் வாங்கியிருக்காங்களா?
பதினாறு ஐநூறாண்ணா.
பதினாறு ஐநூறு வாங்கிட்டீங்களா? பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடா தான் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கறி ஆடுங்க, நல்லா பெரிய பெரிய ஆடுங்களா இருக்குங்க பாருங்க. இங்க ஆந்திரா ஆடுங்க போல, எல்லாம் பண்ணாடுங்க தான் இதுங்கெல்லாம். ஏ அப்படியே வந்து அந்த சைடு போவோம். அதான் இங்க வந்து ஒரு ஆடு இருக்கு பாருங்க. ஃபுல்லா முடி தான், ஃபுல்லா முடி. கலரே ஒரு மூணு கலர்ல வந்து சேர்ந்த மாதிரி இருக்கு. சரியா தான் இருக்கு. எப்படி இதை வந்து கேட்டு பார்ப்போம். அந்த ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க வெள்ளை, அது கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஓய்,
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்றுமா?
ஆ ஒன்று ஒன்று
ஒன்று அது ப பதினாலு சொல்லுது.
பதினாலா?
ஆ
ஏ சனியா இல்லை பாலா?
சென்னை
சனாடா?
எனக்கு என்ன
ஆ சனாடு. இது பதினாலு சொல்கிறாங்க. எல்லாம் வந்து கறியாடுங்க தான், மீடியமாக இருக்கு ரெண்டும்.
ஒன்னா ரெண்டா பாரு. வராதுங்க. நான் ஒன்பது குண்ணா
அது ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க பாருங்க. அந்த சின்னதாக இருக்குது பாருங்க. அது
எட்டாயிரத்துக்கு இல்லைண்ணா, எட்டரைக்கு ஆடு கேட்குறாங்கண்ணா. கணக்கு வந்தா பாருண்ணா, நான் விட்டுண்ணா. எட்டரை கிலோ ஆடு கொடுக்க மாட்டான்.
சொல்லியிருக்காங்கன்னா ஏழு எட்டு ஸோ அந்த ரேஞ்சில் முடியும் போல்.
ஆடு கேட்குறாங்க. ஒன்பது பேர் ரெண்டே பல்லு. ஆ முக்காலுக்கு வாங்க. இல்லை வராதுங்க. எட்டாயிரத்துக்கு
இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வாரமே வந்து கூட்டமாக தான் இருக்கும். அதே பண்டிகை சீசனெல்லாம் இடம் இருக்காது. இந்த மற்ற டைமில் ஓரளவுக்கு இருக்கும்.
சரி ஓகே, அவ்வளோதான், நம்ம கிளம்ப போகிறோம். அப்படி விலை எப்படி போகுதுன்னு கேட்டிங்களா, உங்களுக்கு வந்து போன வாரத்தை விட இந்த வாரம் வந்து குறைவு தான் ரேட்டு. ஒரு ஏழு எட்டாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு ஓரளவுக்கு மீடியம் மாடு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் வந்து கறியாடுங்க. செனாடுனா எப்பயுமே வந்து எப்பயும் ரேட்டுங்களா செனாடுங்களாம். அவ்வளோதான் கிளம்புவோம். இங்கே வந்து ஒரு ஆடு இருக்குது பாருங்க, சரியாக தான் இருக்குது. மூணு குட்டி போல், மூணு குட்டியோட இருக்குது. அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த ஒரு சந்தை. அவ்வளோ இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறோம். ரொம்ப ரேட்டு கேட்கலாம் அதிகமாக, ஏன்னா வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது சந்தை. அடுத்த வாரம் வந்து டீட்டெயிலாக வந்து இன்னும் நிறைய அடங்கு வந்து கேட்போம். இந்த வாரம் வந்து அவ்வளோதான்.